அப்பொழுதெல்லாம் யோசனை செய்ய வேண்டும் என்றால் போக்குவரத்து துறை அலுவலகத்திலேயே ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை போட்டு கம்ப்ளைண்ட் வந்தால் உடனடியாக கவனிப்பதற்கென்று நியமிக்கப்பட்டிருப்பார்கள். அதிலே ஆலோசனை என்று ஏழு பேர்களை நியமித்திருப்பார்கள். நான் படிக்கிற காலத்திலேயே என்னை கலைஞர் அவர்கள் இந்த ஆலோசனை குழு கூட்டத்திலே போட்டிருந்தார்கள். எவ்வளவு அதிகாரம் என்று கேட்டால், எந்த வண்டியையும் கை காட்டி எங்கு நிறுத்தலாம், வண்டியினுடைய ஆட்களுக்கும் கலெக்ஷனுக்கும் சரியாக இருக்கிறதா என்று பார்க்கலாம், இல்லாவிட்டால் ரெக்கமெண்டேஷன் அவர்களுக்கு செய்து அவர் வேலை இல்லாமல் கூட செய்து விடலாம். அவ்வளவு பவர்ஃபுல்லாக அது அந்த காலத்தில் நியமிக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் நீ நம்முடைய ரயில் பயணமும் வசதியும் குறைவு. ஆக இந்த ஊரில் இருக்கிறவர்கள் நாளைக்கு மதுரைக்கு போக திருநெல்வேலி என்றால் இங்கிருந்து விழுப்புரம் போய், ஆனால் விழுப்புரத்திலிருந்து இப்படியெல்லாம் போக வேண்டும். இவற்றையெல்லாம் மாற்றி வேகமாக போகக்கூடிய வண்டிகளை தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த காலத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு இப்பொழுது இந்த நிலையை ஏற்றிருப்பவர்கள் அமைச்சர் அவர்கள் மிக சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவராக ஒரு இளைஞர். எந்த கேள்வி கேட்டாலும் சட்டசபையில் சலிக்காம இலாக்காவை பற்றி ஒரு பதில் சொல்வார்கள். சலிக்க ஒரு புது மந்திரி இருந்தாலும் நிர்வாகத்தை பற்றி முழுக்க தெரிந்து வைத்திருக்கிறார். அப்படிப்பட்டவர் உங்களுக்கு அமைச்சராக இருப்பது பாராட்டுக்குரியதாகும். ஆக வேலூரிலே இருந்து இன்றைக்கு ஒரு ஏசி பஸ் போகிற ஒரு தடத்தை இன்றைக்கு தேர்ந்தெடுத்து அந்த தடங்களை நம்ம வண்டிகளை அனுப்ப போகிறார்கள். ஆக அந்த நல்ல விழா அது பல மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக எங்களை எல்லாம் அழைத்து ஒரு கூட்டத்தை போட்டிருக்கிறார்கள். அவருடைய எண்ணங்கள் வாழ்க என்று வாழ்த்துகிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன வேண்டுகோள். நாங்கள் எல்லாம் கிராமத்தில் இருக்கிற எம்எல்ஏக்கள், சின்ன சின்ன ரோடு தான், உங்கள் பெரிய வண்டி திரும்பாது, எங்களுக்கெல்லாம் இந்த மினி பஸ் விட்டால் பெருமையாக இருக்கும் என்று தெரிவித்து அந்த விழாவுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லைன்னா கூட பரவாயில்ல, கேள்வி கேட்குறேன்ற.
சரியா செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
தேர்தல் ஆணையம் என்பதுதான் ஒரு குற்றச்சாட்டு
சார் கேமரா, சார் கேமரா பார்த்து சார், கேமரா பார்த்து சார்.
ஆகையால் சரியாக தான் வருது.
இப்ப தமிழ்நாட்டிலேயே அந்த நிலை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப சிறு சிறப்பு திருத்தம் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி பண்ணா என்ன பண்ணுவீங்க?
அதை அதை எதிர்த்து தான் எங்கள் தலைவர் மருத்துவமனை கருத்துக்களை தெரிவித்து முரசொலியிலே மூலமாக வந்திருக்கிறார்.
சார், தமிழ்நாடு முழுக்க, சார், இந்தியா முழுக்கவே அந்த இந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் பண்ண போறதா மத்திய அரசு அறிவிச்சிருக்கு.
மிகப்பெரிய ஒரு எழு ஒரு புரட்சி எழுச்சி இதில் நாடு தழுவி உருவாகும்.
அப்ப நாடு முழுவதுமே போலி வாக்காளர்கள் அதிகமா சேர்த்திருக்கு, அந்தந்த மாநிலம் சேர்த்திருக்குதுன்னு சார் அர்த்தமாகுது அதுக்கு.
ஆமாம்,
அப்ப நம்ம மாநிலமும் அதுக்கு உடந்தையா?
அதில் எவன் மாநிலம் பொறுத்தவரை இவங்க சேர்த்து எல்லாம் ஓட்டுட்டு போனது தான். அதனால யார் எதுவாக இருந்தாலும் இப்படிப்பட்ட நிலைமை கூடாதுன்னு தான் எல்லா பற்றியும் தலைவர்கள் இப்படி பண்ணி
கங்கை கொண்ட சோழபுரம் அந்த ஏரி தூர்வாரத்துக்கு இப்ப நீங்க நீர்வளத்துறை மூலம் நிதி ஒதுக்கியிருக்கீங்க.
சார் கேமரா பார்த்து சார்.
அதில் தண்ணி எப்போ கடல் மாதிரி இருக்கும்.
ஐயா ஐயா கேமரா பார்த்து ஐயா.
தூர்வாரத்தை பற்றி பேசுகிற பெரிய ஏரி பாராட்டலாம் செய்கிறாருங்க. எங்கப்பட்ட தண்ணி இருக்கு, என்ன பண்ணுறது?
ஐயா கை மாறிக்குது ஐயா, முகம் மாறிக்குது ஐயா.
சார், அமித்ஷாவை சந்தித்தால் சந்தித்தால் தவறா? நாங்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தால் தவறா? முதல்வரும் அவரது மகனும் யார் வீட்டு கதவை தட்டினார்கள் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு. மேலும் வந்து திமுகவினுடைய இது வந்து துண்டு பிரசுரமா விநியோகிக்க போறதா சொல்லியிருக்காரு சார் எடப்பாடி. அதாவது முதல்வரும் அவரது மகனும் வந்து அமித்ஷா வீட்டு கதவை தட்டினால் அது வந்து தவறு இல்லையா அப்படின்னு சொல்றாரு.
போகலாமா? இவ்வளோ கீழ்த்தரமான கேள்வி கேட்கறது.
வாங்க அப்படியே எதுக்கு நிற்கிறாங்க?